வணக்கம் மற்றும் எனது சேனலுக்கு மீண்டும் வருக. இன்று நாம் தென்னிந்தியாவில் பன்முகத்தன்மை வாய்ந்த மற்றும் கலாச்சார ரீதியாக வளமான மாநிலமான தமிழ்நாடு பற்றி பேசுவோம். அதன் வரலாறு, பாரம்பரியம் மற்றும் பல்வேறு துறைகளுக்கான பங்களிப்புகளுக்கு பெயர் பெற்றது. தமிழ்நாட்டைப் பற்றி அதிகம் அறியப்படாத சில ஆச்சரியமான உண்மைகள் இங்கே. உண்மை 1. தமிழ்நாடு முன்பு மெட்ராஸ் மாநிலம் என்று அழைக்கப்பட்டது. ஜனவரி 14, 1969 அன்றுதான் மதராஸ் மாநிலம் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது. உண்மை 2. தமிழ் உலகின் பழமையான செம்மொழிகளில் ஒன்றாகும். இது 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய வளமான இலக்கிய பாரம்பரியம் கொண்டது. செம்மொழி அந்தஸ்து இந்திய அரசால் 2004 இல் வழங்கப்பட்டது. உண்மை 3. தமிழ்நாடு குதிரைவாலி என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான அரிசியின் தாயகமாகும். இது களஞ்சியதினை என்றும் அழைக்கப்படுகிறது. இது பாரம்பரிய அரிசிக்கு ஆரோக்கியமான மாற்றாகும் மற்றும் அதன் ஊட்டச்சத்து நன்மைகளுக்காக பிரபலமடைந்து வருகிறது. உண்மை 4. செஞ்சிக்கோட்டை என்றும் அழைக்கப்படும் செஞ்சிக்கோட்டை இந்தியாவின் அசைக்க முடியாத கோட்டைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சோழர்கள், மராட்டியர்கள் மற்றும் முகலாயர்கள் உட்பட பல்வேறு வம்சங்களின் ஆட்சியை இது கண்டுள்ளது. உண்மை 5. தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் உலகின் முதல் முழுமையான கிரானைட் கோயில் ஆகும். 11ஆம் நூற்றாண்டில் சோழ பேரரசர் இராஜராஜனால் கட்டப்பட்டது. இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாகும். இக்கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. உண்மை 6. சென்னைக்கு அருகில் உள்ள சோழமண்டல் கலைஞர்கள் கிராமம் இந்தியாவின் மிகப்பெரிய கலைக்காலனிகளில் ஒன்றாகும். 1966 இல் நிறுவப்பட்டது. இது கலைஞர்கள், சிற்பிகள் மற்றும் ஓவியர்களுக்கான புகலிடமாக உள்ளது. சமகால மற்றும் பாரம்பரிய இந்திய கலைகளை காட்சிப்படுத்துகிறது. உண்மை 7. குற்றாலம் என்றும் அழைக்கப்படும் குற்றாலம் தென்னிந்தியாவின் ஸ்பா என்று புகழ்பெற்றது. இங்குள்ள நீர்வீழ்ச்சிகள் மருத்துவ குணங்கள் கொண்டதாக நம்பப்படுகிறது. இயற்கையான புத்துணர்ச்சியை விரும்பும் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. உண்மை 8. பாம்பன் தீவின் தென்கிழக்கு முனையில் அமைந்துள்ள தனுஷ்கோடி 1964 இல் ஒரு சூறாவளியால் அழிக்கப்படும் வரை பரபரப்பான நகரமாக இருந்தது. இன்று இது ஒரு இரயில் நிலையம் மற்றும் தேவாலயத்தின் எச்சங்களுடன் ஒரு விசித்திரமான பேய் நகரமாக உள்ளது. உண்மை 9.
தமிழ்நாடு நரிகுறவர் என்ற நாடோடி பழங்குடியினரின் தனித்துவமான வாழ்க்கை முறையைக் கொண்டுள்ளது. கோவில்கள் முன்பும் திருவிழாக்களிலும் விற்கும் மணிகள் செய்யும் திறமையால் அவர்கள் மணி மக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். உண்மை 10. அனைத்து மாநிலங்களிலும் இந்தியாவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது. மாநிலம் காற்றாலை ஆற்றலில் அதிக முதலீடு செய்துள்ளது, மேலும் காற்றாலைகள் ஒட்டுமொத்த ஆற்றல் கலவையில் கணிசமான பங்களிப்பை வழங்குகின்றன. உண்மை 11. இந்தியாவின் டெட்ராய்ட் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் சென்னை ஒரு குறிப்பிடத்தக்க ஆட்டோமொபைல் உற்பத்தி மையமாகும். இது முன்னணி சர்வதேச கார் உற்பத்தியாளர்களின் உற்பத்தி ஆலைகளைக் கொண்டுள்ளது. இது மாநிலத்தின் பொருளாதார உற்பத்திக்கு கணிசமாக பங்களிக்கிறது. உண்மை 12. கல்லணை அணை கிராண்ட் அணைக்கட் என்றும் அழைக்கப்படுகிறது. இது உலகின் பழமையான செயல்பாட்டு அணைகளில் ஒன்றாகும். 2ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னன் கரிகாலனால் காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. உண்மை 13. காவேரி பூம்பட்டினம் என்றும் அழைக்கப்படும் பூம்புகார் தமிழ் இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு பழமையான துறைமுக நகரமாகும். தொல்பொருள் அகழ்வாராய்ச்சிகள் பிராந்தியத்தின் கடல் வணிகம் மற்றும் கலாச்சார வரலாறு பற்றிய நுண்ணறிவுகளை வெளிப்படுத்தியுள்ளன. உண்மை 14. பழங்கால தற்காப்பு கலையான சிலம்பம் தமிழ்நாட்டில் உருவானது. இது ஒரு நீண்ட மூங்கில் பணியாளர்களின் பயன்பாட்டை உள்ளடக்கியது மற்றும் உலகின் பழமையான சண்டை அமைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
உண்மை. இது கயிறுகள் மற்றும் பாய்கள் போன்ற தென்னை நார் பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு முக்கிய நிறுவனமாகும். பொள்ளாச்சி மிகவும் அழகான சுற்றுலா தலமாகவும் உள்ளது, எனவே அதை பார்வையிடவும். தமிழ்நாட்டைப் பற்றி இன்னும் பல விஷயங்களைச் சொல்லலாம். அடுத்த வீடியோக்களில் இன்னும் விரிவாக பேசுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்யவும். நீங்கள் எனது சேனலுக்கு குழு சேர்ந்தால் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன். தங்களின் நேரத்திற்கு நன்றி.